அத்தா, உங்க சந்தோஷமான வாழ்க்கையில நான் ஏன் தடையா இருக்கணும்? நான் ஏதாவது தவறுதலா பேசிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க.
அமுதா, என் மேல இருக்கிற ஆத்திரத்துல குழந்தை குடிக்கிற தண்ணியை கூடவா தட்டி விடணும்?
கணவனுக்கு பிரியம் இல்லைன்னா மனைவிதான் சாகணுமே தவிர குழந்தையை பலி கொடுக்க கூடாதுன்னு தட்டி விட்டுட்டேன்.
அமுதா, இவ்வளவு பயங்கரமான முடிவுக்கா போயிட்டேன். இந்த குழந்தையை விட்டு சாகிறதுக்கு உனக்கு எப்படி அமுதா மனசு துணிஞ்சுது? வேண்டாம் அமுதா, வேண்டாம். இனிமே இந்த மாதிரி முடிவுக்கு போகாது. அமுதா, இதப்பா, இந்த நிமிஷத்துல இருந்து என்ன மறந்துடும்படி இன்னைக்கே ஒரு லெட்டர் எழுதி போட்டுறேன். நடந்ததையெல்லாம் மறந்துடு. வா.